Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த திங்கட்கிழமை காலையிலே உங்கள் யாவரும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அறுபத்தி மூன்று முதல். இயேசுவை பிடித்து கொண்ட மனுஷர் அவரை பரியாசம் பண்ணி அடித்து அவருடைய கண்களை கட்டி அவருடைய முகத்தில் அறைந்து, உன்னை அடித்தவன் யார், அதை ஞானதிருஷ்டினால் சொல்லும் என்று அவரை கேட்டதுமின்றி மற்றும் அநேக தூஷண வார்த்தைகளையும் அவருக்கு விரோதமாய் சொன்னார்கள். யார் இதை சொன்னது? இயேசுவை பிடிக்க வந்த காவலர்கள், காவலாளிகள். இயேசுவை பிடித்து கொண்டு போய் விசாரிக்கிற காவலாளிகள் சொல்றாங்க, இயேசுவை பிடித்து அவர் கண்ணை கட்டி அவரை அறைந்து உன்னை அடித்தவன் யார் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். கவனிங்க, ராஜா அவரை பரியாசம் பண்ணுகிறான். போர் சேவகர்கள் காவலாளிகள் அவரை பரியாசம் பண்ணி கன்னத்தில் அறைகிறார்கள். கவனிங்க, இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்கிறது. இந்த உலகத்தின் ராஜாக்கள் பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்கிறார்கள். இந்த உலகத்தை ஆளுகிறவர்கள் முழுக்க முழுக்க பொல்லாங்கனுக்குள்ளே அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இயேசுவை பரியாசம் பண்ணினது போல, இயேசுவை அறைந்தது போல, இயேசுவை அடித்தது போல உங்களையும் என்னையும் பரியாசம் பண்ணுவார்கள், அடிப்பார்கள், துன்புறுத்துவார்கள். ஆனால் ஒரு நாளில், ஐயோ நான் இயேசுவை அடித்து விட்டேனே, இயேசுவுக்கு தொண்டு செய்த ஊழியர்களை அடித்து விட்டேனே என்று வருந்தக்கூடிய நாட்கள் வரும். ஆனால் துணிகரமாய் செய்வார்கள். ஏனென்று கேட்டால், இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி அவருடைய மனக்கண்ணை குருடாக்கி வச்சிருக்கிறான். உண்மையான கடவுள் எது என்பது தெரியாதபடிக்கு இயேசுவை பரியாசம் பண்ணுகிறான். இயேசுதான் என்னை படைத்தார், இயேசுதான் எனக்குள்ளே இருக்கிறார், இயேசுதான் எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், இயேசுதான் என்னை வாழ வைத்திருக்கிறார், இயேசுதான் இந்த பூமியில் எனக்காக பிறந்தார், இயேசுதான் எனக்காக பாடுபட்டார், சிலுவையில் அடிக்கப்பட்டார், மரித்தார், அடக்கம் பண்ணினார், மூன்றாம் நாள் வரப்போகிற மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், சீக்கிரமாய் வரப்போகிறார் என்பதை அவர்கள் மறந்து விடுவதற்காக இந்த உலகத்தில் இருக்கிறான பிசாசு அவர்களுடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான்.
அருமை தேவ பிள்ளைகளே, இந்த பாடுகளை பற்றி, இந்த நெருக்கங்களை பற்றி, இந்த கஷ்டங்களை பற்றி, இந்த அவமானங்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலத்து பாடுகள் வரப்போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவே. வரப்போற அந்த மகிமைக்கு இந்த பாடுகளை ஒப்பிடவே முடியாது. ஆகவே எல்லாவற்றையும் சந்தோஷமாக சகிப்போம். நம்முடைய இயேசு வரும் பொழுது அதற்கேற்ற பரிகாரத்தை நமக்கு தருவார். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.